நண்பர்களே, உயர்வான சுக்கிரமேடும் உயர்ந்த சந்தோஷமான வாழ்க்கை. சுக்கிரமேடு ஒருவருக்கு உயர்வா நல்ல உயரமா கும்முன்னு இருந்து இந்த செல்வாக்கு ரேகைகளும் இருந்தா அவங்க அளவுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது இசை சக்கரவர்த்தியாக இசை ஞானியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த செல்வாக்கு ரேகைகள் இருக்கும்போது பெண்கள் மூலமாக அவர்களுக்கு தொடர்புனால் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். சுக்கிரன் உயர்வாக இருந்தால் சுகமான சந்தோஷமான உயர்வான வாழ்க்கை இருப்பதற்கு வாய்ப்புண்டு. பெண்கள் மூலமாக தொந்தரவும் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த புத்தி ரேகையும் சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கும், சூரிய ரேகையும் சந்திரன் போயிருக்கும். புகழ், செல்வம், செல்வாக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. நல்ல சிறப்பான வாழ்க்கை இசை மூலமாக எழுத்து மூலமாக வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வாய்ப்பு உருவாகும். இருந்தாலும் பெண்களால் அவர்களுடைய இந்த சுக்கரமேட்டில் வந்து செல்வாக்கு ரேகை வரும்போது நிறைய.